பாருங்கள், அத்திப்பழம் நிறைய இருக்குது. இதில் எறும்புலாம் நிறைய இருக்குது. இந்த எறும்புலாம் கடிக்கும், உஷாராக பெருக்கணும். ஆனால் பழம் வந்து சூப்பரான நல்ல பழமாக இருக்குது. மரம் ஃபுல்லாகவே, இந்த மரம் ஃபுல்லாகவே நிறைய இடத்துல பழம் இருக்குங்க. இந்த பழம் தான் பெருக்கி வந்திருக்கோம். அத்திப்பழம் அவ்வளோ அருமையாக டேஸ்ட் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த எறும்பு தான் நிறைய இருக்குது, ஆனால் பழம் மட்டும் சூப்பராக இருக்குங்க. இந்த பழம் தான் பெருக்கி போகிறோம். இந்த பழம்லாம் அப்படி க்ளீனாக பறிச்சிடலாம். ஆனால் எறும்பு கடிக்குங்க, உஷாராக பெருக்கணும். அந்த எறும்பு கடிச்சா ரொம்ப வலிக்கும். இந்த எறும்புல உஷாராக எறும்பு கடிக்காமல் உஷாராக பெருக்கணுங்க. நிறைய அப்படியே நிறைய கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இதில் பழம் கொட்டி கிடக்கு. இந்த பழத்தை பறிச்சுட்டு நம்ம ஜூஸ் கூட போடலாம். இது வந்து ஒரு dry fruit பழம் கூட செய்யலாம். அவ்வளோ அருமையாக இருக்குங்க பழம். அப்படியே க்ளீனாக பிரிச்சிடலாம், எல்லா பழத்தையும் பிரிச்சிடலாம். இப்போது எக்கச்சக்கமாக பழம் இருக்குங்க. அதில் மரம் ஃபுல்லாக பழம் தான். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் பிரிச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் அத்தி பழம் மரத்துலேருந்து பிரிச்சுட்டு வந்துருக்குங்க. சூப்பரான கலரில் இருக்குது. கலர் வந்து சூப்பரான ரெட்டு கலரில் அருமையாக இருக்குது. இந்த காம்பு உள்ள பகுதியெல்லாம் க்ளீனாக கட் பண்ணிட்டு உப்பு மஞ்சள் போட்டு நல்லா ஒரு 3 முறை கழுவிட்டு இந்த சர்க்கரை கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா கொதிக்க வச்சு நம்ம எடுக்க போகிறோம். அதை வந்து காய வைக்க போகிறோம். உலர் அத்திப்பழம் செய்கிறதுக்கு ட்ரை ஃபிக் ஃப்ரூட் செய்யலாம். இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த பழம் வந்து நல்லா பழுத்து பழந்தாங்க. லைட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அது பழமும் கட் பண்ணி எடுத்துடலாம். இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா க்ளீனாக கழுவிடணுங்க. கழுவிட்டு வந்து ஒரு இந்த அத்திப்பழம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரை வந்து கடையில் வந்து 900 ரூபா 1000 ரூபா கேஜி ஹோல்சேல் ரேட்டு அவ்வளோ விலை இருக்குங்க. அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது அதில். இல்லைன்னா 1000 ரூபா கேஜி விற்கிங்களா? விற்காது. மருத்துவ குணம் அதிகமாக இருக்கிறதால ஒரு கிலோ வந்து 1000 ரூபா விற்கிது ஹோல்சேல் ரேட்லேயே. ரீட்டெயில் பார்த்தீங்கன்னா 1200 அவ்வளோதான் இருக்குது. எல்லா பழத்தையும் கட் பண்ணிட்டு மஞ்சள் உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்துடலாம். ஓகேங்களா? அப்புறம் மஞ்சள் உப்பு போட்டாச்சுங்க. மஞ்சள் உப்பு போட்டு நல்லா ஒரு 3 முறை கழுவிடலாம். ஏன்னா அதில் வந்து பூச்சியெல்லாம் நிறைய இருக்கும். அதனால் வந்து கிருமி நாசினி இதில் மஞ்சள் உப்புலாம் அதிகமாக இருக்குது. அதனால் நல்லா ஒரு 3 டைம் வந்து மஞ்சள் உப்பு போட்டு நல்லா க்ளீனாக கழுவி எடுத்துடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஜீராவில் போட்டுடலாம். ஓகேங்களா? பாருங்கள், ஜீரா நல்லா கொச்சிருச்சுங்க. பாருங்கள், ஜீரா நல்லா கொச்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாமுன் செய்கிற இல்லைங்களா, அந்த பதம் இருந்தால் போதுங்க. இப்போ ஜீரனா பார்த்தீங்கன்னா இது வந்து சர்க்கரை வந்து 1 கிலோ எடுத்துருக்குங்க. அது நாட்டு சர்க்கரை வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கலர் வந்து வித்தியாசமாக தான், கொஞ்சம் டிம் கலராக தெரியும். இப்போது நீங்கள் வேணால் சர்க்கரை மட்டுமே போட்டு செய்யுங்க. நான் நாட்டு சர்க்கரை தேவைப்படும் அப்படின்றதுக்காக ஒரு 3 டீஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை போட்டு கொதிக்க வச்சாலும் வந்து கலர் வந்து வித்தியாசமாக தெரியும். ஓகேங்களா? இப்போ நம்ம வீட்டில் குலோப் ஜாமுன் எப்படி செய்கிறோம் அந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதிகமாகலாம் கொதிக்கணும், அதிகமாகலாம் பதம் வரணும் அவசியம் கிடையாதுங்க. இவ்வளோ தாங்க. இது கொச்சதுக்கப்புறமா ஸ்டவ்வை சிம்மில் வச்சுருங்க. பாருங்கள், அத்திப்பழம் வந்து இந்த அளவுக்கு கலர் பழமாக இருந்தால் இது ஓரளவுக்கு முக்கா பழமாக இருக்குது. இது மாதிரிலாம் இருந்துன்னு வச்சுக்கோங்க, ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணுங்க. ஜீரோவில் சிம்மில் வச்சு கொதிச்சாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு பழமாக இருந்தால் ஒரு 3 நிமிஷம் கொதிக்க போய் இந்த பழம்லாம் போட்டுடலாங்க. இந்த அளவுக்கு பழமாக இருந்தால் ஒரு 3 நிமிஷம் இருந்தால் போதும், அதிகமாகலாம் வேக தேவையில்லைங்க. அப்படி க்ளீனாக கலக்கி விட்டுருங்க. ஒரு 3 நிமிஷம் இருந்தால் போதுமாக இருக்கும். அதாவது இந்த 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 பார்த்தீங்களா, இந்த மாதிரி முக்கால் பழமாக இருந்தால் ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 6 நிமிஷம் வேக வேண்டியது இருக்கும். இது பழன்றதால ஒரு 3 நிமிஷம் அப்படி நல்லா கொதிக்கிட்டுங்க. கொதிச்சோடனே நம்ம இறக்கிடலாம். ஓகேங்களா? இது வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா எறும்பு உள்ள பகுதியாக இருந்தால் இது நல்லா கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு 3 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு சூடான தண்ணியில் போட்டு லைட்டாக ஒரு போடு சுத்த தண்ணியில் போட்டு எடுத்துடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த காயும்போது பார்த்திங்கன்னா எறும்பெல்லாம் வந்து நேராக மேலே முச்சிக்கிட்டே இருக்கும், எறும்பெல்லாம் வரும். அதனால் நம்ம ஏற்கனவே வந்து இந்த அத்தி பழத்தில் உள்ளே வந்து சர்க்கரை இனிப்பு தன்மை இருக்கும். இருந்தாலும் அது எறும்பு உள்ள பகுதியில் நம்ம காய வைக்க போகிறோம் அப்படின்னு நம்ம என்ன பண்ணிங்கன்னா இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு சுடுத்து நல்லா தண்ணி பதத்தில் சூடாக தனியாக வச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணியில் போட்டு ஒரு முறை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து 2 நாள் காய வச்சு 3 நாள் நம்ம அத்தி பழம் கடையில் எப்படி செய்கிறோம் அதே மாதிரி செஞ்சிடலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம நான் காய வைக்கிற பழத்தை எறும்புகள் அவ்வளோ கிடையாது, இருந்தாலும் சுடு தண்ணி போடலை. இப்போ நல்லா கொதிக்கிட்டுங்க, கொஞ்சம் நல்லா கலக்கி கொடுங்க. ஒரு 3 நிமிஷம் நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சுங்க. கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். எப்படி காமிக்கிற பாருங்க உங்கள் கலரு பாருங்கள். இது நல்லா வெந்தது, இது நல்லா வேகாத அப்படியே தனியாக வச்சுருக்கோம். இதுக்கு கலர் வித்தியாசம் தெரியுது பாருங்கள். இவ்வளோ தாங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தெரியுதுங்களா? இது வந்து வேக வைக்காத பழம், இது வேக வச்சது கலர் சேஞ்ச் வந்து தெரியுது பாருங்க. 3 நிமிஷம் தான் ஆகும், ஜாஸ்தி டைம் தேவையில்லைங்க. 3 நிமிஷம் போதுமாக இருக்கும். இப்போ இந்த ஜீராவில் வந்து தனியாக அதை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இப்போ அதை க்ளீனாக காய வச்சிடலாம். இந்த ஜீரோவிலேருந்து இந்த அத்தி பழத்தை தனியாக பிரித்து எடுத்துடலாம். ஜீரோவில் விட்டிங்கன்னா ரொம்ப அப்புறம் கொல கொலன்னு போயிடும், அத்தி பழம் எதுவும் பண்ண முடியாது. அது க்ளீனாக எடுத்துடலாம். இதை நாட்டு சர்க்கரை போடுறதால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் வந்து வித்தியாசமாக இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டால் சர்க்கரை மட்டுமே போட்டு கூட சேர்க்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், இந்த அத்தி பழத்தை அப்படியே நல்லா வெயிலில் காய வச்சிடலாங்க. ஒன்று ஒன்றா எடுத்து க்ளீனாக வெயிலில் 2 நாள் காய வச்சா 3 நாள் நம்ம க்ளீனாக நம்ம சப்ப சப்பையாக நம்ம கடையில் எப்படி இருக்குது அதே போல் செஞ்சிடலாங்க. ஓகேங்களா? அது நல்லா காயணும். இப்போ வெயிலுக்கு வெயிலில் 2 நாள்லேயே காய்ஞ்சா கூட போதுமாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு வெயில் காஞ்சிக்கிட்டு இருக்குது. அதிகம்லாம் காயெல்லாம் அவசியம் இருக்காதுங்க.
எல்லாத்தையும் வந்து கரெக்டாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா க்ளீனாக வந்து வெயிலில் காய வச்சாச்சுங்க. பாருங்கள், வெயிலில் காய வச்சுருக்கோம். 2 நாள் நல்லா காயிடுங்க. 3 நாள் எப்படி இதை கடையில் வரைய ஊசியில் கோர்த்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதில் அவ்வளோ மருத்துவம் எக்கச்சக்கமாக இருக்குங்க. ஓகேங்களா? நல்ல ட்ரையோட சொல்கிறேன். பாருங்கள், அத்திப்பழம் ஒரு நாள் வெயில் காஞ்சிருங்க, இன்னொரு நாள் காய வேண்டியது இருக்கும். இது வந்து நம்ம பேலன் வச்சு பேலன் மனை வச்சு கூட அப்படியே க்ளீனாக ஊட்டி எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா அப்படியே கையாலே அமுத்திங்க பாருங்கள். அப்படியே கையால் அமுத்திங்கன்னா நம்ம அதிகமாக கிடையாது, ஒரு 100 பழம் தான் இருக்கும். அப்படியே அப்படி கையால் சும்மா அமுத்தி எடுத்துட்டா அந்த அகலமான சைஸ் நம்ம கடையில் விற்கிற சைஸ் வந்துடும். பாருங்கள், இவ்வளோ தான். நம்ம அதிகமாக இருந்ததுன்னா பேலன்லாம் வச்சுட்டு இல்லை இந்த சப்பாத்தி மிஷின் ஒன்று இருக்குது, அந்த மிஷினில் அப்படியே அமுத்தி அமுத்தி எடுத்துக்கலாம். நல்லா அகலமாக வந்துடும். இது போல் எல்லாத்தையும் அமுத்தி எடுத்துடலாம். அமுத்தி எடுத்து இன்னொரு நாள் காஞ்சால் போதுங்க. இப்போ வந்து வெயில் கம்மியாக இருந்ததுன்னா ஒரு 3 நாள் 4 நாள் காய வேண்டியது இருக்கும். இப்போ வந்து வெயில் எக்கச்சக்கமாக இருக்கா, 2 நாள் போதுமாக இருக்குங்க. ஒரு நாள் காஞ்சிருக்கு, வெயில் எடுத்துன்னு வந்துட்டோம். பாருங்க, இது போல் சப சபையாக செஞ்சு எடுத்துக்கலாம். அந்த ரவுண்ட் ஷேப் நல்லா க்ளீனாக வந்துடும். கையெல்லாம் அமுத்திங்க. அதிகமாக இருந்தால் பேலன் வச்சு ரெடி பண்ணிக்கலாம். இல்லைன்னா சப்பாத்தி செய்கிற மிஷின் கூட இருக்கு, அதை வச்சு அமுத்தி எடுத்தோம்னா அந்த ரவுண்ட் பக்கம் கரெக்டாக வந்துடும். பாருங்க, ஓகே, தெரியுதுங்களா? நல்லா அப்படி அமுத்தி எடுத்துகிட்டு ஒரு நாள் காஞ்சினா ஃபுல்லாக நல்லா க்ளீனாக ரெடி ஆகிடுங்க. நம்ம தேவையான பேர் ஸ்டாக் பண்ணி வச்சிங்கன்னா அப்பப்போ தேவையான 2 2 பழம் டெய்லி சாப்பிட்டுக்கலாம். இது வந்து பல விதமான பிரச்சனை தீர்க்கக்கூடிய அளவுக்கு நன்மைகளும் நிறைய நிறைஞ்சிருக்குங்க. அதனால் இது போல் நம்ம இப்படி பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? சும்மா கையிலே அமுத்தி எடுத்துங்க, ரவுண்ட் ஷேப் கரெக்டாக வந்துடும். நம்ம அதிகமாக இல்லை, நம்ம அதிகமாக செய்யும்போது நம்ம பேலன் எடுத்து பேலன்லாம் க்ளீனாக ஊட்டி எடுத்துக்கலாம். இந்த ரவுண்ட் ஷேப் கரெக்டாக வந்துடும். ஓகேங்களா? இந்த அளவு பண்ணி எடுத்துங்க. இந்த கடையில் விற்கிற டைப்புக்கு நம்ம க்ளீனாக செஞ்சிடலாம், வந்துடும். ஓகேங்களா? இல்லை நமக்கு இதுமாதிரி தேவையில்லைன்னா உடனே அப்படியே எடுத்து அப்படியே காய வச்சு அப்படியே சேவ் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி வசதி அந்த அளவுக்கு நீங்கள் தாராளமாக செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இதில் dry fruit juice போடலாம், அப்படியே சாப்பிட்லாம். இதில் வந்து அந்த வாய்ப்புண், இந்த வாய்ப்புண்ணுக்கு ரொம்ப நல்லது. அதே போல் வயிற்று புண்ணு, வயிறு எரிச்சல், இது உடம்பு உள்ள பல விதமான பிரச்சனை தீர்க்கக்கூடிய அளவுக்கு இந்த அத்தி பழத்தில் அவ்வளோ நன்மை நிறைய நிறைஞ்சிருக்கு. நாங்கள் இந்த அளவுக்கு க்ளீனாக எடுத்துக்கலாங்க. அவங்க பார்த்தீங்களா, இந்த கடலைக்கு ஷேப்பை கரெக்டாக வந்துடும். அதே போல் எல்லாம் செஞ்சு எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம கையால் வந்து க்ளீனாக அமுத்தி எடுத்துட்டோம். இதுக்கு மேலே அகலம் வராது. ஏன்னு கேட்டால் இந்த பழம் வந்து மீடியமான சைஸ் பழம் தான், ரொம்ப பெரிய பழம் தான் இன்னும் அகலம் வருங்க. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. இப்போ எல்லாத்தையும் வந்து அப்படியே இன்னும் ஒரு நாள் க்ளீனாக வெயிலில் காஞ்சின்னா சூப்பராக அத்திப்பழம் உலர் சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக செஞ்சாச்சுங்க. இது முடிஞ்சோன்னே இன்னொரு காஞ்சோன்னே அதை எப்படி ஊசியில் கோகுது அதையும் காமிக்கிறோம். ஓகேங்களா?
ட்ரை அத்தி பழங்க. இது ஏற்கனவே எப்படி செஞ்சதை காமிச்சிருக்கேன் வீடியோவில். இவ்வளோதாங்க. அப்படியே க்ளீனாக கையாலேயே சப்பை ஆக்கிட்டோம். சப்பை ஆக்கி எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் வேணால் பேனில் கூட ரெடி பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு ரெடி பண்ணி இதை வந்து கடையில் போனால் ஒரு ஊசி நூல் எடுத்து க்ளீனாக கோத்துட்டு அந்த லைன் க்ளீனாக வந்துடும். ஓகேங்களா? இது வந்து முக்கால் பழமாக இருக்குது. இது காயை பிஷ்னர் அன்றைக்கி காயாக இருந்தது. 2 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம், முக்கால் பழமாகிடுச்சு. இன்னொரு நாள் பழமாகிடுது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த அத்திப்பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா அத்திப்பழம் சாப்பிடுவதால் ஏதேனும் பக்க விளைவுகள் உண்டா? அத்திப்பழம் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் என்ன பார்க்கலாம். ஓகேங்களா? உலர்ந்த அத்திப்பழத்தில் உள்ள கால்சியம் உள்ளடக்கம் தங்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். இந்த எதிர்மறையான பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தாமல் நரம்புகளை அமைதிப்படுத்தி எலும்புகளை பலப்படுத்துகிறது. உலர்ந்த அத்திப்பழத்தில் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. பொட்டாசியம் போதுமான அளவு. அத்திப்பழம் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்ன? புதிய அத்திப்பழங்கள் ஒரு நோயை தொடர்ந்து விரைவாகவும் ஆரோக்கியமாகவும் எடை மீட்டெடுக்க உதவும். அத்திப்பழத்தில் இந்த சத்துக்கள் உள்ள அத்திப்பழத்தில் vitamin A, B1, B2, C, calcium, இரும்புச்சத்து, magnesium, phosphorus, manganese, sodium, potassium, chlorine மற்றும் உணவு நார்ச்சத்து போன்ற ஊட்டச்சத்துக்கள் அதிகம் உள்ளது. அத்திப்பழத்தில் காணப்படும் பெக்டின் கலோரிகளை உறிஞ்சி உடலில் இருந்து வெளியேற்ற உதவுகிறது. அவற்றில் அதிகம் நார்ச்சத்து உள்ளது. இது சில வீரியம் மிக்க நோய் தடுப்பு உதவும் என்று ஊட்டச்சத்து நிபுணர்கள் கூறுகின்றனர். நார்ச்சத்து உடலை முழுதாக பாதுகாக்கும். உணவில் சேர்த்து கொள்வதற்கு முன் தங்கள் மருத்துவர் அணுக வேண்டும். அத்திலை சருமத்தில் தடவினால் சருமம் அதிகம் சூரிய ஒளியை உணரும். கர்ப்பிணி கர்ப்ப காலத்தில் அத்திப்பழம் சாப்பிடலாமா? ஆம், அத்திப்பழம் உலகின் ஆரோக்கியமான உணவுகளில் ஒன்றாகும். இது தன்மையாக கர்ப்பிணி பெண்களுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. கர்ப்பிணி காலத்தில் அத்திப்பழம் உட்கொள்ளுவது உடலில் ஸ்திரத்தன்மையாக்கும் பல ஆரோக்கிய நன்மைகள் அளிக்கும். இருப்பினும் அளவை அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, ஏனெனில் அது லீவு ஏற்படாமல் கர்ப்பிணி பெண்களின் இரத்த சர்க்கரை அளவை குறைக்கிறது. அத்திப்பழத்தில் நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் அவற்றை அதிகமாக சாப்பிடுவது வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தும். அத்திப்பழத்தில் அதிகம் கலோரிகள் உள்ளது. எனவே அவற்றை நிறைய சாப்பிடுவது எடையை குறைக்க உதவுவதாக ரபனர். அத்திப்பழங்களின் நன்மைகள் பல்வேறு நிலைமைகளுக்கு சிகிச்சையாக உதவும் ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆக்சிடென்ட்களின் வளமான ஆதாரத்தை உட்கொள்கிறது. அத்திப்பழம் பலவிதமான ஆரோக்கிய நன்மைகள் கொண்ட சக்தி வாய்ந்த மற்றும் சத்தான உணவாக நீண்ட வரலாறை கொண்டுள்ளது. இதில் சிகிச்சையும் அடங்கியுள்ளது. பாலியல் செயலிழப்பு, மலச்சிக்கல், அஜீரணம், மூலவியாதி, நீரிழிவு நோய், இருமல், மூச்சுக்குழாய் அழற்சி, ஆஸ்துமா, இதய நோய், அதிக கொழுப்பு வெரிகோஸ் நிலைகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம். உணரவைக்கும் மற்றும் எடை இழப்புக்கு தன்மையாகும். அவை வழக்கமான குடல் இயக்கத்தை ஊக்குவிக்கின்றன மற்றும் மலச்சிக்கலை தடுக்கின்றன. அத்திப்பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் உள்ளது. அவை பெரி ரேடிக்கல்களை அழிக்கின்றன. இது டிஎன்ஏ மற்றும் பிற உயிரியல் அமைப்புகளை குறைக்கும் போது மனநிலையை மேம்படுத்துகிறது. நிலைகள் அத்திப்பழம் தூக்கமின்மை உதவும். அவற்றில் டிரிப்டோபன் என்ற சத்து உள்ளது. இது நல்ல தூக்கத்தை ஊக்குவிக்கிறது மற்றும் சர்க்கரையை சரியாக பயன்படுத்த மூளைக்கு உதவுகிறது. இது உடல் முழுவதும் நல்ல சூழ்நிலையை உருவாக்குகிறது மற்றும் தூண்டுகிறது. ஏனெனில் அத்திப்பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், வைட்டமின்கள் அதிகம் உள்ளது. ஐகோஸ் மற்றும் தாதுக்கள் அளவை திடீரென ஆற்றல் அல்லது கசப்புத்தன்மையை வழங்கப்படுகிறது. உடலுக்கு உடலின் போது விலை புத்தின்மை மற்றும் பசிப்புத்தின்மை இல்லாமல் போன்ற சிக்கல்களை தடுக்க உதவுகிறது. அத்திப்பழத்தை பாலில் இரவில் ஊற வைத்து உலர்ந்த அத்திப்பழத்தில் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும். பொட்டாசியம் போதுமான அளவு பொட்டாசியம் ஒரு வானோடைமேலாக செயல்படுகிறது. இது இரத்த நாளங்கள் மற்றும் தமனிகளின் அழுத்தத்தை குறைக்கிறது. இது பக்கவாதம், மாரடைப்பு மற்றும் பெருந்தமனி தடிப்புத் தோல் அழற்சியின் வாய்ப்பை குறைக்கிறது. கரோனரி இதய நோய். அத்திப்பழத்தை பயன்படுத்துவதால் சருமம் இளமையாகவும் பொலிமையாகவும் இருக்கும். இவற்றின் உயர் ஓமோ 3 கொழுப்பு அமிலம் சருமத்தை இருக்கும். அவற்றின் உயர் ஒமோ 3 கொழுப்பை அமிலம் சருமத்தை வளர்ச்சிக்கிறது, வயதான அறிகுறிகளை எதிர்த்து போராடுகிறது மற்றும் முகப்பரு வெடிப்புகளை குறைக்கிறது. அத்திப்பழத்தில் அவற்றின் அழற்சி எதிர்ப்பு சருமங்கள் காரணமாக சருமத்தை ஈடுபடுத்துடன் வைத்துக்கொள்ள உதவுகிறது. இதாங்க, இதே போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு ட்ரை பண்ணி வச்சுட்டு பாட்டில் போட்டு சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அப்பப்போ எப்பப்போ தேவைமோ நீங்கள் என்ன பண்ணலாம், இதை தேனில் ஊற வச்சு டெய்லி தேனில் ஒரு ஸ்பூன் எடுத்துங்க, ஊற வச்சுங்க. ஊற வச்சு டெய்லி ரெண்டு காலைல காலைல ரெண்டு ரெண்டு பழம் சாப்பிடுங்க. இது வந்து அதிகமான மருத்துவம் நிறையவே இருக்குங்க. ஓகேங்களா? அதனால் தேனில் இல்லைனா கூட ஒரு 4-6 பழம் வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சு நீ ஜூஸாக கூட குடிக்கலாங்க. அப்படி சாப்பிடும்போது உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் தீர்க்கப்படுகிறது. இது நாட்டு அத்தி, இது நாட்டு அத்தி, சீமத்தி எல்லாமே மருத்துவ குணங்கள் சூப்பராக பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குங்க. அதனால் அடிக்கடி இந்த பழத்தை வந்து பெஸ்ட்டு வாங்க, சாப்பிடுங்க, செய்யுங்க. அங்கே அங்கே போனால் மரத்தில் எல்லா இடத்துலையுமே கிடைக்குதுங்க, கிடைக்காது கிடையாது. ஒன்று நமக்கு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து க்ளீனாக அப்படியே ஊசியில் க்ளீனாக கோத்துக்கலாம். கோத்துட்டு இது வந்து பார்த்திங்கன்னா கடையில் 9 ரூபா 1000 ரூபா ஹோல்சேல் ரேட்டே ஒரு கேஜி இருக்குங்க. ஓகேங்களா? நம்ம செய்து நம்ம ஒன்றும் செலவு ஒன்றும் பெரிய செலவுலாம் ஒன்றும் இல்லைங்க. பழத்தை பேசிட்டு வாங்க, நான் செஞ்ச மாதிரி செய்யுங்க. எல்லாம் அடிக்கடி பழத்தை வந்து சாப்பிடுங்க. எல்லாருக்கும் நல்லா பயனுள்ளதாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. நன்றி, வணக்கம். இவ்வளோ தாங்க. எனக்கு இந்த கோபுரத்தெல்லாம் வீட்டில் காமிக்கல. ஒரு ஊசி எடுத்துங்க, நூல் எடுத்துங்க, அப்படியே கோது கட்ட எடுத்தால் நம்ம கடையில் உள்ளவ வந்துடுங்க. இவ்வளோ தாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த பெரிய பழமாக இருந்தால் இன்னும் அகலமாக பெருசு பெருசாக வரும். சின்ன பழம் தான் சின்ன சின்னதாக வந்துருக்கு. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லைங்க. அப்படி சாப்பிட்டு பார்த்தோம், சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குங்க. 2 நாள் தான் காஞ்சிது, அதிகமாக கூட 2 நாள் காஞ்சி க்ளீனாக ரெடி பண்ணிட்டேங்க. ஒரு நாள் காஞ்சி உடனே கொஞ்சம் அமுத்தி அமுத்தி ரெடி பண்ணிட்டோம். மறுநாள் காய வச்சு முடிஞ்சு போச்சுங்க. அப்படியே ஒரு பாட்டில் சேவ் பண்ணி வச்சுட்டா போதுங்க. வேறு எப்பயும் கெட்டு போகிறது ஒன்றும் கிடையாது. ஓகே வேஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல நன்றி, வணக்கம். நன்மைகளாக பார்த்தீங்க, அதேமாதிரி செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லாரும் ஆரோக்கியமாக இருங்க. பல நோய்க்கு இது தீர்வாக அமையுது இந்த அத்திப்பழம். அவ்வளோ நன்மைகள் அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே வாஸ்.